தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களின் நல்ல ஆசிகளாலும் மற்றும் இந்த திருச்சி மாநகரில் அரசாட்சி புரிந்து அருளாட்சி நடத்தி வரும் அனைத்து கடவுளர்களின் வாழ்த்துக்களாலும் இந்த அரங்கில் நிறைந்துள்ள அனைத்து பெரியோர்களின் வாழ்த்துக்களாலும் நமது ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் சத்திரம் பேருந்து நிலையம் புதிய கிளை திறப்பு விழா இப்பொழுது நமது மரபுப்படி இனிதே துவங்க இருக்கிறது. முதலாவதாக சங்கல்பம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. ஹரி ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சவும் சங்கலக்ஷ்மியே நம. ரம் க்ரீம் சுவர்ணலக்ஷ்மியே நம. வம் சங் சங் ரிங் வீரலக்ஷ்மியே நம. ஓம் ஹம் சர்வ பாக்யலக்ஷ்மியே நம. நவும் மவும் நடுவழுத்தாகிய சூரியலக்ஷ்மியே நம. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய புத்திர சம்பத்வசிய நாலோகத்தில் உண்டாகிற சர்வஜீவ பிராணிகளும் உன்வசமானார் போல் ராம்ராஜ் காட்டன் புதிய கிளை திறப்பு விழா வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹா. முதலாவதாக இறை வணக்க பாடல்.
சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய்.
அடையாளம் என்ற பெருமையோடு ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் புதிய சத்திரம் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே கிளை திறப்பு விழா இப்பொழுது இங்கே நிறைந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களின் வாழ்த்துக்களோடு இனிதே துவங்குகிறது. ஷோரூமை திறந்து வைப்பதற்காக நமது ரம்பா தியேட்டர் உரிமையாளர் திரு என் மாணிக்கமையா அவர்களை உங்கள் அனைவர் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திரு மாணிக்கமையா அவர்கள் இப்பொழுது நமது திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் கிளையை தனது பொற்கரங்களால் இனிதே துவங்கி ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம், ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம், ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம், ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம்,
சீரசாதனம். ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக.
ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம் கிளை, ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம் கிளை. வாழ்வோடு தொடர்ந்து திரு சந்திர மாணிக்கம் அவர்கள் இங்கே குத்து விளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். தொடர்ந்து திருமதி கல்யாணி அவர்களை குத்து விளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து திருமதி கல்யாணி அவர்கள் குத்து விளக்கேற்றி இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து திரு மாணிக்கம் ஐயா அவர்களை குத்து விளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அவையின் மூத்த சிறப்பு விருந்தினர் ஷோரூமை திறந்து வைத்து சிறப்பித்த திரு ரம்பா தியேட்டர் உரிமையாளர் திரு மாணிக்கம் அவர்கள் இங்கே குத்து விளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜு ஐயா அவர்களை குத்து விளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கோவிந்தராஜ் குத்து விளக்கேற்றி. தொடர்ந்து முதல் விற்பனையை பெற்றுக்கொண்டு சிறப்பிக்கும் திரு விஜயராகவன் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அம்மா பாப்பா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. திரு விஜயராகவன் ஐயா அவர்கள் தனது மருமகளோடு குடும்பத்தினரோடு இணைந்து இங்கே குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஊர்வசி லோகநாதன் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து கட்டட உரிமையாளர் திரு செல்வராஜ் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி அவர்களை குத்துவிளக்கேற்றி. தொடர்ந்து ராமதேவ் டெக்ஸ்டைல்ஸ் திரு நிவேதா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறேன். நிவேதா உள்ள வாங்க. ராமஜெயம் நிவேதா அவர்கள் குத்துவிளக்கேற்றி நிறைவு செய்கிறார்கள். குத்துவிளக்கேற்றி திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் முதல் விற்பனை அவர்கள் இங்கே முதல் விற்பனையை இனிமே துவங்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து திருச்சி ஜுவல்லரி அசோசியேஷன் தலைவர் திரு ஆர் விஜயராகவன் ஐயா அவர்கள் இங்கே முதல் விற்பனையை அம்மாவா லட்சுமி கர்மா வாழ்க வையகம். திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் முதல் விற்பனையை இங்கே துவங்கி வைத்து திரு வரதராஜன் ஐயா அவர்கள் தனது குடும்பத்தினரோடு இங்கே ஐயா
சார் எல்லாருக்கும் பாருங்க சார்.
வாழ்க வளமுடன். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தின் முதல் விற்பனையை துவங்கி வைத்தவர் திரு டி. கோவிந்தராஜன் அவர்கள். முதல் விற்பனையை தனது பொற்கரங்களால் இணைய துவங்கி வைத்திருக்கிறார்கள். திரு விஜயராகவன் ஐயா அவர்கள் இங்கே முதல் விற்பனையை பெற்றுக்கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். வாழ்க வையகம்.
அந்த முறை பிரகாரம் எல்லாருமே எப்படின்னா இறைவன் இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய அழைப்பு மிகப்பெரிய சந்தோஷமான யாருமே. இறைவன் மாதிரி முருகன் பகவான உள்ள வந்து அந்த நிறுவனம் எப்படி இருக்கிறது அந்த அளவுக்கு எல்லாருடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய அருளால் கிடைச்சிருக்கிறது. இந்த நிறுவனம்.
வாழ்க வளமுடன். ஐயா அவர்களை வாழ்த்து இருப்பதார்கள் திருச்சி.